புண்ணிய காலம்னா என்ன அப்படின்னாக்க, புத்தாண்டு. புத்தாண்டு ஆரம்பிக்கும் போது விஷுக்கனி அப்படின்னு சொல்லுவோம். அதிகாலையில எழுந்து கண் வச்ச உடனே சாமி படம் வச்சிருப்போம். காய்கறி, பழங்கள், பணம், அப்புறம் மஞ்சள், குங்குமம், கோல்டு, வெள்ளி இதெல்லாம் வச்சு மங்களகரமான பொருட்கள் எல்லாம் முதல்ல வைத்து கண் மூடிக்கொண்டு வந்து அந்த சுவாமி விளக்கை ஏற்றி அதை பார்த்து விட்டு கண்ணாடியில் நம்ம முகத்தை பார்த்து வருவது விஷுக்கனியுடைய தன்மை. அப்படி பண்ண என்னங்க ஆகும்னாக்க, நல்ல ஒரு கண் திறக்கும் போதே நல்ல மங்களகரமான சிலையெல்லாம் பார்க்கறதுனால வருஷம் முழுக்க வீடு செழிப்பா இருக்கும், நல்ல பலத்துடன் இருக்கலாம் அப்படிங்கிற எண்ணம் உண்டு. அதுக்கப்புறம் எண்ணெய் தேய்ச்சி குளிச்சு விட்டு ஸ்நானத்தெல்லாம் பண்ணிட்டு புதிய ஆடைகள் எல்லாம் போட்டுக்கொண்டு பெரியோரிடம் ஆசீர்வாதம் வாங்கிவிட்டு, குறிப்பாக அன்று வேப்பம் பச்சடி அப்படின்னு பண்ணுவாங்க. வேம்பு பச்சடி பண்ணி அதை சாப்பிட்டு, வேப்பம்பு பச்சடி அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அதை சாப்பிட்டு விட்டு மகிழ்ச்சியை கொண்டாடுவது விஷுக்கனியின் ஒரு முக்கியமான அம்சமாகும். விஷுக்கனியில சிலவர்கள் தர்ப்பணம், மாச தர்ப்பணங்கள்லாம் பண்ணுவாங்க. சண்மத தர்ப்பணம் அப்படின்னு சொல்லக்கூடிய சண்மதி தர்ப்பணத்தை அன்று தொடங்கலாம். அன்றையிலிருந்து தர்ப்பணம் ஆரம்பம் ஆகிவிடுறதுனாலும் பெரியவர்களின் ஆசீர்வாதம் வேணும்ன்றதுனாலும் அன்னைக்கு பஞ்சாங்க படனம்னா பஞ்சாங்கம் படிப்பது வழக்கம். பஞ்சாங்க படனத்தை கேட்டு வருஷ பலனை கேட்பது நல்ல புண்ணியம் அப்படின்னு சொல்லுவோம். அதனால பெரியோரின் ஆசையும் எப்பொழுதுமே நமக்கு கொடுக்கக்கூடிய கடவுளின் அருளும் கூடவே இருக்கும். அப்படிங்கிறதுனால இந்த விஷு புண்ணிய காலத்தை நாம் அனைவரும் கொண்டாடுவோம். இந்த வருடம் பதினாலாம் தேதி ஏப்ரல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சித்திரை மாதம் பிறப்பு. அதனை விஷுக்கனி கொண்டாடப் போகிறோம். வாழ்க வளத்துடன். தமிழ் புத்தாண்டு வாழ்த்துக்கள்.